இந்த விஜய் ஃபேக்டரை பத்தி கொஞ்சம் சொல்லிடுங்க சார்.
டெஃபினட்டாக ஓட்டு இருக்குமா, ஓட்டு இருக்குது, கணிசமான ஓட்டு வரும். ஆனால் ஓட்டே சீட்டாக மாறுமான்னு எனக்கு சொல்ல தெரியாது. யார் கூட போய் சேர போகிறாங்க, என்ன மாதிரி ஒரு அமைப்பை ஒரு கூட்டணி அமைக்க போகிறாங்கன்றதை பொறுத்து தான் இருக்குது. ஆனால் ஓட்டு கண்டிப்பாக கணிசமாக வரும். மற்றவங்க எதிர்பார்க்குறதோ கூடவே வரும் தான் என்னுடைய கணிப்பு. ஆனால் ஓட்டே சீட்டாக மாறுமான்னு எனக்கு இன்றைக்கி சொல்ல தெரியல.
ஏன்னா அந்த பிகேவோட நிலைமை தான் இங்க வந்து விஜய்க்கு வரும்னு தமிழிசை பேசினாங்க, அந்த மாதிரி இருக்குமா?
பிகேவி இங்கே ஈக்குவேட் பண்ண முடியாது. ஒரு பாப்புலர் மூவி ஸ்டார் பிரசாந்த் கிஷோர் போகிற இடத்துல யாரும் டிரான்ஸ்ஃபார்மரில் ஏறி நிற்கலையே. இங்கே வந்து அது அந்த அந்த ஏறி நிற்கிற அளவுக்கு இல்லை வெறியாக இருக்கிறாங்க. அது பிரசாந்த் கிஷோரையும் விஜயையும் கம்பேர் பண்ணக்கூடாது. பிரசாந்த் கிஷோர் ஒரு மிஸ் அட்வென்ச்சர். அது வந்து ஒரு நல்ல கோச்சாக இருக்கவர் நல்ல பிளேயராக மாற முடியாதுன்றதுக்கு நல்ல உதாரணம் பிகே. அது அப்படி கிடையாது, ஒரு பாப்புலர் மூவி ஸ்டார். ஆனால் ஓட்டு கணிசமாக வரும்ன்றதை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன், அதில் ஒன்றும் எனக்கு சந்தேகமே கிடையாது. ஆனால் அவர்களுக்கு அமைப்பு ரீதியாக இன்னும் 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 ஸ்ட்ரென்தன் ஆகலை. அவங்களுக்கு கூட்டணி என்ன வர வந்து சேர போகிறாங்கன்னு எனக்கு சொல்ல தெரியல. நிறைய பேர் விருப்பம் தெரிவிக்கிறாங்க, அதுக்காக ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. அது என்ன மாதிரி அமையும்னு எனக்கு தெரியல. ஆனால் அது ஓட்டே சீட்டாக மாறுமான்னு எனக்கு சொல்ல தெரியாது. ஆனால் கணிசமான ஓட்டு நிறையா பேர் எதிர்பார்க்குறதோட கூட ஓட்டு தான் ஓட்டு.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.